உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அதுவும் லாஸ்ட் ஒன் கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நார்மல் பீப்புள் நம்மளாம் எவ்வளோ ட்வீட் டெய்லி படிப்போம். ஆனால் அமெரிக்காவோட CIA 5 million tweet படிக்கிறாங்க ஒரு நாளைக்கே. ஆட் ஈவன் இதெல்லாம் என்னன்னு கேட்குறீங்களா? நார்வேல ஆண்களுக்கு வைக்கக்கூடிய பிரபலமான பேர்களாம். இன்றைக்கெல்லாம் பேஸ்ட் எப்படி வருதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் 1873 கோல்கேட் எப்படி தெரியுமா பேஸ்ட்டு உருவாக்கி கொடுத்தாங்க? ஒரு ஜாடியில் கொடுத்தாங்களாம். அதை ஸ்பூன் போட்டு எடுத்து தான் யூஸ் பண்ணியிருப்பாங்களோ. ஒரு சுமோ மல்யுத்த வீரர் உங்களோட குழந்தையை அழ வச்சா அதிர்ஷ்டம். இது நம்ம ஊரில் இல்லைங்க, ஜப்பானில். மூண்டைன் ஜோ இவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். இவர் வந்து பல முறை அவர் செஞ்ச தப்புக்காக ஜெயிலுக்கு போட்டிருக்காங்க. ஆனால் ஜெயிலிருந்து பல முறையும் தப்பிச்சிருக்காரு. அதனால் இவருக்கு போலீஸார் சிறப்பாக ஒரு அறையை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதிலிருந்தும் அவர் தப்பிச்சது தான் ஹைலைட்டு. இதில் யார் திறமைசாலின்னு நீங்களே சொல்லுங்கள். உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்துச்சா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி இது மாதிரி வீடியோஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.